Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நம்ம எல்லாருமே நேர நேரத்துக்கு கிளாக்கை பார்க்குறோம், கிளாக்கை பார்த்து நேரத்தை தெரிஞ்சுக்கிறோம். ஆனா சிக்ஸ்டீன் எயிட்டி செவனுக்கு முன்னாடி எல்லாம், அதுக்கப்புறம் தானே கிளாக்கோட எவல்யூஷன் நடந்துச்சு, அதுக்கு முன்னாடிலாம் நம்மளுடைய கை இருக்கு பார்த்தீங்களா, இதை தான் நிறைய பேர் கடிகாரமாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலாக ஃபுல்லாக எண்ணிப்பாங்க, நம்மளுடைய விரல் இருக்கு இல்லையா, ஆள்காட்டி விரல், அதை வச்சு இந்த டைம்ல என்ன இருக்கு அப்படின்றத நோட் பண்ணிப்பாங்க. நம்மளுடைய பிரெயின்லேயே சப்கான்ஷியஸாக அது வந்து ஓடிக்கிட்டே இருக்குமா. ஸோ போக போக இந்த டைம் தான் இருக்கும், இந்த டைம் தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்த அவங்க நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடிலாம் சூரியனை வச்செல்லாம் கடிகாரமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த கிளாக் அப்படின்ற வெர்ஷனுக்கு முன்னாடி நம்மளுடைய கைகளை வச்சே கடிகாரமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. சூரிய ஒளியை பிளாக் பண்ணி அதை ஷேடோவாக மாற்றி அதிலிருந்தும் நிறைய பேர் கிளாக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க டைம் பார்க்கறதுக்காக. ஸோ அப்படி எப்பப்பெல்லாம் சூரியன் ரொம்ப அதிகமாக உதயமாகுதோ, இப்போ சென்ட்ரல் இருக்குது அப்படின்னும் போது நம்ம கையை வச்சா ஷேடோ கீழே தானே விழுகும், அப்போ அது பன்னெண்டு மணி. ஸோ இந்த பக்கத்துல இருந்து பாஸ் ஆச்சுன்னா அது ஆறு மணி, இது மூணு மணி அப்படின்ற மாதிரி ஹேண்டை வச்சு அப்படியும் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் சாக்லேட்ல முன்னாடிலாம் ரெசிபியை படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல சில்லி பவுடர் அப்படின்ற விஷயத்தையும் ஆட் பண்ணிருப்பாங்க. எஸ், மிளகா பொடி. ஆக்சுவலாக சுகருக்கு பதிலாக மிளகா பொடியை கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரீசன் என்னன்னா நம்மளுடைய நாக்கில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுறதுக்காக. ரொம்ப அதிக குவான்டிட்டிலாம் கிடையாது, கொஞ்சமாக. இது என்ன மாதிரியான சொல்யூஷனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி நம்ம lemon ஜூஸில் கொஞ்சம் சுகரு கொஞ்சம் சால்ட்டை போட்டு குடிச்சா அது வேற மாதிரி ஒரு டேஸ்ட்டை டெம்ப் பண்ணி விடுது, அதே மாதிரி சாக்லேட்டை டெம்ப் பண்ணுறதுக்காக இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. பாட்டு பாடியே பாலை கறக்கிறா இருப்பாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய பேரை கலாய்ச்சிருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாகவே அது உண்மைதான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு லிட்டர் ஒரு மாடு பால் கொடுக்கும்னு வச்சுக்கோங்க. பாட்டு கேட்டுக்கிட்டே அந்த மாட்டுக்கிட்ட நீங்க பால் கறந்தீங்க அப்படின்னா இன்னொரு அரை லிட்டர் சேர்த்தே கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா நீங்க எப்பவுமே பால் கறக்கிறத விட பாட்டை அந்த மாட்டுக்கு கேட்க வச்சுட்டு பால் கறந்தோம்னா இன்னும் அதிகமாகவே பால் குவான்டிட்டி அது கொடுக்கும் அப்படின்ற மாதிரியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்ஷியன்ட் ரோம்ல எல்லாருடைய வீட்லயுமே lemon இருந்திருக்கும். ரீசன் என்ன, ஆன்டிடோட்டா யூஸ் பண்ணிருக்காங்க அந்த டைம்லேயே. எந்த ஒரு பாய்சனா இருந்தாலும் சரி, lemon ஐ உடனே அதுல ஸ்குவீஸ் பண்றது இல்ல lemon ஐ நம்ம குடிக்கிறது அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆன்டிசெப்டிக்காகவே lemon ஐ யூஸ் பண்ணிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, கெச்சப் அதாவது டொமேட்டோ சாஸ் இருக்கு இல்லையா, இதை கூட மெடிசினல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. நாம இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நிறைய டிஷ்ஷஸ் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு டைம்ல மெடிசனை யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இப்போ நம்ம நாகரிகம்லாம் வளர்ந்ததுனால ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்ற விஷயத்துக்கு போயிட்டோம். அதுதான் நம்மளுடைய தப்பு. ஆல்பபெட்ஸ்லயே கடைசியா ஒரு லெட்டர் ஆட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அப்படி என்ன லெட்டர் ஆட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஜேயை தான் கடைசியா ஆட் பண்ணிருக்காங்க. நம்ம எல்லாரும் நினைக்கலாம் எக்ஸ் ஒய் ஜி தானே அப்படின்னு சொல்லி, பட் ஜி கிடையாது, ஜேவை தான் லாஸ்டா ஆல்பபெட்ல ஆட் பண்ணிருக்காங்க. டைனோசரோடைய நாகரீக வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படின்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, டீரெக்ஸ் அப்படின்ற ஒரு வகையான டைனோசர் வந்திருக்கு. அது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட சிக்கன், அதாவது கோழியோடைய ரிலேட்டிவ் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. தமா துண்டு தான் இருக்கும் பார்க்கறதுக்கு, அப்படியே கோழி குட்டி ஓடினா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால நம்ம அதிலிருந்து தான் வெளியே வந்தோம் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எப்படி குரங்குலேருந்து மனுஷங்க வந்தாங்க சொல்றாங்க, அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை அடுத்த எபிசோட்ல வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.